அதை ஓட்ட உள்ள சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள், இதயம் என்னும் இரும்பு கோட்டையினை திறந்து பரிசு தொகையிலும் பரிசு கோப்பையிலும் அள்ளித்தந்த வள்ளற் பெருமக்கள் மற்றும் இந்த விழாவை சிறப்போடு பாரம்பரியத்தை எந்தவித ஒரு என்று அன்போடு காலை தருணத்திலே தங்களுடைய கஷ்டமான பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துக் கொண்டு நம்மை ஆதரித்து வந்து இங்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய அத்தனை அன்பர்களுக்கும் மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம். அண்ணா நிறுத்தி, அது நின்றுச்சு, குதிரை நின்றுச்சு. அண்ணா பாத்து வாங்க, பின்னாடி வர, பின்னாடி வர பாத்து வாங்க. குதிரை முன்னாடி ஒரு குதிரை நின்றுச்சு. அண்ணா அந்த குதிரையை ஓரமா நிறுத்தினா, அண்ணா முன்னாடி வர குதிரை ஓரமா நிறுத்தினா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோவை வானவில்லா கோல்டு பனியா, கோவை வானவில்லா கோல்டு பனியா. காரு காரு ஓரம் அண்ணா, மைக் வண்டி போற முன்னாடி போற வண்டி ஓரமா நிறுத்த சொல்லுங்க. மைக் வண்டி முன்னாடி போற வானவில் குரூப்.
ஓடி ஓடி ஓடி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை வானவில் குரூப் வேட்டை கருப்பு சாமி துணை.
ஓடி ஓடி.
இரண்டாவது செல்வநாயகி அம்மன் துணை கோல்டு பனி. இரண்டாவது குதிரைக்கும் மூன்றாவது குதிரைக்கும் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்ற குதிரை செல்வநாயகி அம்மன் துணை
ஓடி ஓடி ஓடி. முன்னாடி குதிரை இறங்கு.
கோவை வானவில். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை வானவில் ஓட்டி வருகின்ற சாரதி விக்ரம். மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம். இரண்டாவதாக சரவணன் அவர்கள்.
ஆ
இரண்டாவதாக பாமாக்கண்ணு சரவணன் அவர்கள். டோக்கன் நம்பர் 8 கோவை இளம்புயல்.
ஆ அப்படி.
இரண்டாவதாக கோவை இளம்புயல் அது ஓட்டி வருகின்ற சாரதி பிரகதீஷ்.
அங்கே பாருங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை வானவில் ஓட்டி வருகின்ற சாரதி விக்ரம். இரண்டாவது கோவை இளம்புயல் ஓட்டி வருகின்ற சாரதி பிரகதீஷ். மூன்றாவது குதிரை மூன்றாவதற்கும் நான்காவதுக்கும் கடுமையான போட்டம். மூன்றாவது வந்துருங்க, வந்துட்டு முன்னாடி முன்னாடி யாரும் வண்டி போகாதீங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை வானவில் ஓட்டி வருகின்ற சாரதி விக்ரம். இரண்டாவது கோவை இளம்புயல் ஓட்டி வருகின்ற சாரதி பிரணேஷ் பிரகதீஷ்.
மூன்றாவதாக பாலண்ணன் அவர்கள் பங்க் பாலு. மூன்றாவதாக பங்க் பாலு.
அது பின்னாடி பின்னாடி போய்ட்டுருவோம்.
நான்காவதாக பாலு, வேளாண்டி வளையம் பாலு பாபு.
அண்ணா குதிரை வருது அண்ணே.
முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்ற குதிரை கோவை வானவில் வேட்டை கருப்ப சாமி துணை. ஓட்டி வருகின்ற சாரதி விக்ரம். இரண்டாவதாக கோவை இளம்புயல் ஓட்டி வருகின்ற சாரதி கணேஷ். மூன்றாவதாக பங்க் பாலு. நான்காவதாக வேளாண்டி வளையம் பாபு. மைக் வண்டி போட்டு கொஞ்சம்
அண்ணா குதிரை வருது அண்ணே.
காவல் ஓரத்தில் இரண்டு சக்கர வாகனங்கள் கவனமாக நில்லுங்க.
அண்ணா குதிரை பின்னாடி இந்த ஒன்றே ஒன்று வருது அது. ஆ
17 குதிரைகளில் முதல் 3 4 குதிரைகள் தனியா.
ஆ
17 குதிரைகளில் முதல் 4
லைட்டாக ஸ்லோவாக போய் அப்படியே
17 வண்டிகளில் முதல் 3 குதிரை தனியா. முதல் குதிரை கோவை வானவில் குரூப் வேட்டை கருப்பு சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி விக்ரம். இரண்டாவது கோவை சாரதி மூன்றாவதாக நான்காவதாக வேளாண்டி பாளையம் பாபு அவர்கள். ஐந்தாவதாக கௌதம் வேளாண்டி ஐந்தாவதாக.
ஓடி ஓடி.
17 குதிரைகளில் முதல் 3 குதிரை தனியா. 17 குதிரைகளில் முதல் 3 குதிரை தனியா. கேமரா வண்டி கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை டைரன் குரூப் VSP brothers நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்தினில் பெரிய குதிரைக்கான போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா அப்படியே ஸ்லோவாக போய்க்கணே. இல்லை எல்லாம் ஒன்றா வருது. எல்லாம் ஒன்றா வருது.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. ரோடு எங்கும் குதிரை, குதிரையா குதிரை வீரர்களா, குதிரையா குதிரை வீரர்களா.
ஆ
முதலுக்கு இரண்டாவது கடுமையான போராட்டம். மாறுது மாறுது, ரிசல்ட் மாறுது. முதலுக்கும் இரண்டுக்கும் கடுமையான போராட்டம். முதலில் கோவை இளம் புயல் பிரணேஷ்.
ஆ ஓடி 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 ஓடி.
மைக் வண்டி போட்டோம், மைக் வண்டி போட்டோம். பகுதி கோவை முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை இளம் புயல்.
பின்னாடி போயிருண்ணே.
புயல்னா புயல், இதுதான் புயல். புயல் வேகத்தில் பறந்து வருதியா, பறந்து வருதியா.
அண்ணா ஸ்பீடு பிரேக் குதிரை வண்டி சாக்கில் கவனிச்சிருக்கு. மெதுவா போனா அண்ணா, ஸ்பீடு பிரேக் இருக்குது, மெதுவா அண்ணா. நான் சாலை ஓரத்தில் இருக்கிறவங்க கவனமா இருங்க. நான் வண்டி ஓட்டு, மைக் வண்டி போட்டு கொஞ்சம் மெதுவா போட்டு போட்டு நான் போட்டு விட்டுனா சைடுல குதிரை வந்தா விட்டுனா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. அண்ணா ஜேசிபி நவுத்து சொல்லுண்ணா, உள்ள நவுத்து சொல்லுண்ணா. அண்ணா ஜேசிபி மைக் வண்டி பார்த்து, மைக் வண்டி பார்த்து அண்ணா, மைக் வண்டி கொஞ்சம் ஸ்பீடு பிரேக்ல பார்த்து ஓடுனா மேல உட்கார்ந்து இருக்கிறான். அண்ணா ஜேசிபி ஓரமா வாங்க, ஜேசிபி ஓரமா வாங்க. இரண்டாவதாக பங்கு பாலு. கொஞ்சம் நின்று போங்க, அந்த குதிரைக்கு பின்னாடி. முதலில் கொடி எடுத்து அண்ணா கொஞ்சம் பார்த்து வாங்க. நான் மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி ஓட்டு அண்ணா, ஸ்பீடு பிரேக்கர் கொஞ்சம் முன்னாடி வாங்க, இரண்டு சக்கர வாகனம் சாலை ஓரமா வாங்க. அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் பார்த்து போய்க்கிங்க, ஸ்பீடு பிரேக்கர் தயவு செஞ்சு தூக்கி அடிக்க வேண்டாண்ணா. கொஞ்சம் பிடி நோட்ட பிடி
பாருங்க.
அண்ணா, கொஞ்சம் மெதுவா போனா, கொஞ்சம் மெதுவா போனா, கொஞ்சம் மெதுவா போங்க. பின்னாடி சைடு மிரர்ல குதிரை பாருங்கண்ணா. அதுக்கு தான் குதிரை போற சைடுல ஒரு ஆள் வாங்கன்னு சொன்னேன்.
ஓடி ஓடி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை இளம் புயல் ஓட்டி வருகின்ற சாரதி கணேஷ், இரண்டாவதா பாலு, மூன்றாவதா முன்னாடி வந்துட்டோம்.
லைவ் கட் ஆயிடுச்சு.
என்ன பண்றது?
டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஆ ஓகே.
அண்ணா கொஞ்சம் மைக் வண்டி முன்னாடி போட்டோம், கொஞ்சம் மைக் வண்டி முன்னாடி போட்டோம்,
ஆ போயிரு போயிரு போயிரு.
கொஞ்சம் மைக் வண்டி முன்னாடி போட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கோவை இளம் புயல், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பங்கு பாலு, இரண்டுக்கு மூன்றுக்கு மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் தூரம் போகணும்.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கோவை இளம் புயல், இரண்டாவது பங்கு பாலு. நான் மைக் வண்டி போய் திரும்பிட்டேன்னா, மைக் வண்டி போய் திரும்பிட்டோம், குதிரை வந்துருச்சு, மைக் வண்டி போய் திரும்பிட்டோம்.
ஓடி வந்தா போயிருந்தேன்.
என்ன போகணுண்ணா, போகணும்.
போகணுங்களா?
ஆமாம், எடுங்க எடுங்க.
மாணிக்க. ஆ
ஏய் ஜாயிண்டா.
ஆ.
முறுக்கிடுவேன்.
மூன்றாவதாக
நிக்கிறேன்.
ஆ போய்க்கலாம். ஸ்லோவாக போய் எப்படி காட்டிடுங்க.
நான் அந்த 3 வண்டியை மட்டும் எடுத்துட்டு பின்னாடி வாங்க, நிறுத்துங்க. நான் சொல்றதை கேளுங்க. அடுத்தவங்க கூப்பிட்டு ஃபவுல் பண்ணாதீங்க. பிரகாஷ் அண்ணா, நீ செஞ்சு சொல்றேன், ஓட்டல் நிறுத்தணும்.
முதலாவது கடுமையான போராட்டம். இரண்டாவது முதலாவது முதலில் பாபு பாபு பாபு.
முன்னாடி காமிச்சு வந்துடுறானா?
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோவை பண்ணாரியம்மன் குரூப் காளி பிளஸ் நவீன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ்.
ஓடி ஓடி.
முதல் குதிரை வேளாண்டிப்பாளையம் பாபு அண்ணன் அவர்கள், இரண்டாவதாக கோவை பங்க் பாலு, மூன்றாவதாக கோவை பண்ணாரியம்மன் காளி குரூப் நவீன் பிரதர். ஆனா அந்த டியூக் வண்டி முன்னாடி போயிரு, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறார். முன்னாடி போயிருங்க, பைக் நீங்க முன்னாடி போயிருங்க. நீங்க ஒருத்தர் வந்தா எல்லாரும் வருவாங்க. முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க ரெண்டு பேரும். கொஞ்சம் ஸ்லோவா போய்.
நீங்க போயிருங்க, நீங்க போயிருங்க, முன்னாடி மைக் வண்டி போயிருங்க. அந்த ரெண்டு ஸ்பீடு பிரேக் தாண்டி ஸ்லோ பண்ணிக்கலாம். போய் மைக் வண்டி போட்டோம். தம்பி சொல்லிட்டே இருக்கேன் தம்பி, முன்னாடி போயிருங்க. ஸ்பீடு பிரேக் தாண்டி வந்து நிற்காது தம்பி, கொஞ்சம் முன்னாடி போய் சொல்லிட்டே இருக்கிறோம். மைக் வண்டி முன்னாடி போயிருங்க, பின்னாடி வராதீங்க. மைக் வண்டி முன்னாடி போங்க.
ஸ்லோ பையா போயிட்டு வந்துடலாம். மாறுதா?
கார் ஓரமா அண்ணா போறேன், கார் ஓரமா நிப்பாட்ட சொல்லு, கார் ஓரமா நிப்பாட்ட சொல்லு, கார் ஓரம், கார் ஓரம், கார் ஓரம், கார் ஓரம்.
கமிட்டி வண்டி போட்டாச்சு தினேஷ், கமிட்டி வண்டி போட்டாச்சு.
குதிரை வண்டி வருது அண்ணா, கார் கார் யாருண்ணா சொன்னா கேட்கவே மாட்டீங்களா? பொதுமக்கள் தயவு செய்து ஓரமாக வெளியே
முதல் குதிரை எடுத்துட்டு வந்துடலாம் முன்னாடி. ஆ சரி. ஸ்லோ ஓகே தானா? போதும். ஆ
ஒரு கிலோமீட்டர் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் குதிரைகளாக தெரிகிறது, குதிரைகளா தெரியுது ஒரு கிலோமீட்டருக்கு. பாபு இரண்டாம் பரிசை பறிப்பதற்கு தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற குதிரை கோவை பண்ணாரி என்னும் டாலி குரூப் நவீன் பிரதர் மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு RN 135 RS 135. அண்ணா அந்த இரண்டு சக்கர வாகனங்கள் இருக்கு அண்ணா, கமிட்டிக்காரராக பாரு, இரண்டு சக்கர வாகனங்கள் பின்தொடர வர வேண்டாம் அண்ணா. குதிரையா தெரிய மாட்டேங்குதுன்னா இரண்டு சக்கர வாகனங்களா தான் தெரியுது அண்ணா. போங்க, முன்னாடி போயிருங்க அண்ணா, முன்னாடி போயிருங்க.
இருங்க, எப்படி லாஸ்ட் போய்.
கொஞ்சம் மைக் பண்ணி கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இரண்டாவது வரைக்கும் மூன்றாவது வரைக்கும் முதல் மைக் வண்டி கொஞ்சம் பார்த்து போயிருங்க, மைக் வண்டிக்காரர் பார்த்து போய் கொஞ்சம் கொஞ்சம்
ஸ்லோ பை, ஸ்லோ. ஏ சூர்யா, நீ ஏன் கெடுத்துட்டாத? இப்பவும் சொல்ற ஓரமால போகாதடா. அண்ணா, நீ அவனை நிறுத்தினா ஒரு
பிரகாசா தினேஷா பிரகாசா தினேஷா பிரகாசா முதலிடத்தை பிடிப்பதற்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற குதிரை
அவனை நிறுத்தினா நடந்து போனா மயில். அண்ணா அண்ணா குதிரையை மட்டும் பாருங்க, இதுக்கு பின்னாடி வரவிடாம பண்ணா. ஸ்லோ பை,
ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ்.
ஸ்லோ.
அண்ணா ரிசல்ட் மாறுது, ரிசல்ட் மாறுது, கொஞ்சம் ஸ்லோ. முதல் இடத்தை முதல் இரண்டு குதிரைக்கும் கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி
பாபா பிரகாசா, பாபா பிரகாசா கடுமையான போராட்டம்.
ஓடி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஆ
நீ வாங்க முன்னாடி, புல்லட் வந்துட்டு ஓரமா நிப்பாட்டு, புல்லட் ஓரமா நிப்பாட்டு.
ஏப்பா இத்தனை பேர் சொல்றாங்க கேட்க மாட்டேங்க. போட்டுக்கு முன்னாடி அண்ணா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அண்ணா சாலையோரத்தில் இருக்கிற இரண்டு சக்கர வாகனங்கள் தயவு செய்து கவனத்திற்கு, பொதுமக்கள் கவனத்திற்கு.
ஓடி ஓடி ஓடி
அண்ணா மைக் வந்து போகணும், போயிட்டு தானே இருக்குது. போதுண்ணா போதுண்ணா, ரிசல்ட் மாறுதுனாங்க. முதலில் கொடிய முதல் இடத்தை பிடிப்பதற்கு கோவை வேளாண்டி பாபு அவர்கள் தனக்கான இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற குதிரை குடலருவி மாரியம்மன் துணை பிரகாஷ் காளி குரூப் நவீன் பிரதர்ஸ். அண்ணா தோஸ்தோடி கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டினா, அண்ணா தோஸ்தோடி கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டினா பின்னாடி பைக் வரும்னா. முதலிடத்தை பிடிப்பதற்கு தனக்கான இடத்தை கடுமையாக தக்க வைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற குதிரை வேளாண்டி பாளையம் பாபு. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு கடுமையான ஓட்டுனா ஓட்டு, காலையிலேயே கண் கொள்ளா காட்சி, இதுதான் ஓட்டு.
முன்னாடி முன்னாடி போயிரு.
அனைவரும் சாலை ஓரத்திலே நிற்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரிசல்ட் மாறுது, ரிசல்ட் மாறுது. இரண்டு குதிரைகளின் வேகமா, இரண்டு சாரதிகளின் விவேகமா? 4 8 கால்களா, 2 4 கைகளா? நான் கேமராமேன் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். 4 காலின் வேகமா, 2 கையின் விவேகமா? 8 காலின் வேகமா, 4 கையின் விவேகமா? அண்ணா பைக், அண்ணா தயவு செய்து சொல்றேன், இரண்டு சக்கர வாகனங்கள் வர வேண்டாம், பின்னாடி வர வேண்டாம்.
ஓடி
எந்த கோரிக்கை இரண்டு சக்கர வாகனங்களும் ஃபைன் அறிவிக்கிறோம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான நான் மாட்டை அப்படியே பிடிச்சி நிறுத்தினா, மாட்டை பிடிச்சி நிறுத்தினா அத்துட்டு வந்துட்டா வேணாண்டா, அத்துட்டு வந்துட்டா யாருன்னா அந்த மாதிரி பரம்பில கட்டிட்டு போய்க்கிறாங்க. மாட்டை பிடிச்சி நிறுத்தினா அண்ணா அது யாருன்னா அண்ணா டூ வீலர் பூரா ஓரமா வந்துருங்க. அண்ணா இரண்டு சக்கர வாகனங்கள் தயவு செய்து கேட்டுக்கிறோம், பந்தயத்தில் இடையூறு செய்ய வேண்டாம். இரண்டு சக்கர வாகனங்கள் பந்தயத்தில் இடையூறு செய்ய வேண்டாம்.
ஓடி ஓடி
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கோவை வேளாண்டி வளைய பாபு இரண்டாம் இடம்.
ஓடியாமா
அண்ணா தயவு செய்து பைக்கில் போற நம்பர் நோட் பண்ணுங்க, பைக் நம்பர் போற நோட் பண்ணுங்க, கேமராக்காரர் பைக் நோட் பண்ணுங்க, போலீஸ்காரர் சொல்லி அபராதம் போடுறதுக்கு.
ரெண்டுமே போயிடும். ஓடி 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 நீங்களே போயிடும்.
முதல் 12 குதிரைகளில் 17 குதிரைகளில் முதல் 2 குதிரை மட்டும் தனியா.
ஓடி ஓடி.
14 குதிரைகளில் முதல் 2 குதிரைகள் மட்டும் தனியா. மைக் வண்டிக்கு முன்னா, மைக் வண்டிக்கு பின்னாடி தனியா. 17 குதிரைகளில் முதல் 2 குதிரை மட்டும் தனியா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
கோவை
கோவை பாபுவா கோவை பிரகாஷா, கோவை பாபுவா கோவை பிரகாஷா. ஆனா ரிசல்ட் மாறுது, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க. கோவை வேளாண்டிபாளையம் பாபுவா கோவை குடலருவி மாரியம்மன் துணை பிரகாஷா. அண்ணா அந்த பைக்கு போற அப்படியே ஓரமா நிப்பாட்டினா அண்ணா, ஏன்னா தயவு செஞ்சு பைக்கார அண்ணா காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் அந்த பைக்காரங்க போற புடிங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோவை பாபுவா பிரகாஷா. கோவை பாபு முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை வேளாண்டிபாளையம் பாபு இரண்டாம் இடத்தில் நான்காவது தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் தலைமை திரு MK Muthumanickam Sultanpet கிழக்கு ஒன்றியம் செயலாளர் தலைமையில் இந்த பந்தயத்தை மாபெரும் சிறப்புமிக்கு நடத்தி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பாக நடத்துவதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த ஊர் பொதுமக்கள் மற்றும் குதிரை வண்டி நண்பர்கள், குதிரை வண்டி உரிமையாளர்கள் அனைவரையும் நன்றி நன்றி கொண்டு இப்போது அண்ணா தயவு செஞ்சு இந்த மேடை பத்தி எல்லாம் யாரும் என்ன ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணா.
இளைஞருடைய செயலாளர் நமது உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக தமிழகத்திலே கோவை சைரன் நினைவாக இந்த விழாவை ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படின்னா முன்னாடி இருக்கிற டீம் லீடர்ஸ் நம்ம எத்தனை வேணாலும் செய்யலாம். அவங்க இந்த ஒரு வாரம் 10 நாளா இங்கிருந்து டிஎஸ்பி ஆபீஸ், இங்கிருந்து இன்ஸ்பெக்டர் சூலூர், அடுத்தது குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை, இந்த முன்னாடி இந்த ஒரு 5-6 பேர் பாத்தீங்கன்னா உண்மையாவே எனக்கே கஷ்டமா இருந்தது. அவ்வளவு உழைப்பு உழைச்சாங்க. அவங்களுக்கு வந்து நமது ஒன்றிய கழகத்தின் சார்பாக நெஞ்சான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ஒவ்வொரு நிகழ்வு இதுக்கு பின்னாடி நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, நிறைய இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடி உழைப்பு, அந்த உழைப்பினாலதான் கண்டிப்பா அந்த ஜெயிக்க முடிஞ்சது. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு 2 district, Tiruppur district, Coimbatore district SP கிட்ட சொல்லி இன்னைக்கு 35 கான்ஸ்டபிள்ஸ் வந்திருக்காங்க. அதுக்கு நமது அந்த குடிமகத்தினுடைய அனுமதி பெற்றுக் கொடுத்த நம்ம ஷியாம் பிரசாத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வருகை தந்துள்ள நமது சிறப்பாக ஏற்பாடு ஒத்துழைத்த நமது கிளைக்கழக செயலாளர் சண்முகராஜ் அவர்களே மற்றும் முருகானந்தம் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி முருகானந்தம் அவர்களே, முத்துசாமி அவர்களே, கிருஷ்ணாபுரம் வைஸ் அவர்களே, பொதுக்குழு சக்திவேல் அவர்களே, நமது விவசாய தண்டபாணி அவர்களே, நமது மாவட்ட அமைப்பாளர் நமது ஜெகதீஷ் தலைவர் ஜெகதீஷ் அவர்களே, மாப்பிள்ளை சிவசக்திவேல் அவர்களே, டிசி வேல்சாமி மாமா அவர்களே, நமது விவசாய தலைவர் மந்திராசனம் அவர்களே, நமது சுப்பிரமணியம் அவர்களே, சிவான் அவர்களே, அறிவானந்தம் அவர்களே மற்றும் குமாரசாமி மாமா அவர்களே, செஞ்சேரிமலை கிளை செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் இளைஞரணியுடைய ஒன்றிய அமைப்பாளர் நமது வக்கீல் மணி அவர்களே, நமது பிஎல்ஏ காளிமுத்து அவர்களே மற்றும் வருகின்ற அனைவரையும்.
ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கழகத்தினுடைய தோழர்களுக்கும் இந்த விழாவை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய செயலாளர் எம்.கே. முத்துமாணிக்கம் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதுக்காக இந்த மாதிரி கலாச்சார விழானா, நம்ம பாரம்பரியத்தை மறந்துடக்கூடாது. பாரம்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயம் சார்ந்த அத்தனை தொழிலுமே நம்ம கைவிட்டு போகாம பார்க்கணும்னா இது மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி தான் ஆகணும். இந்த நிகழ்ச்சி மூலமா தான் இப்படி ஒரு கலாச்சாரம் இருந்தது தெரியும். இந்த rekla race, குதிரை ரேஸ் எல்லாம் எதுக்குன்னு நினைக்கலாம், ஆனா அதெல்லாம் அவசியம் கூட இல்லை, நம்ம கைவிட்டு போயிடும் எல்லாமே. இதற்காக ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்து இந்த போட்டியில கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை மாவட்டத்திலே சுல்தான்பேட்டை கிழக்கொன்றியத்திலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் சுல்தான்பேட்டை கிழக்கொன்றிய செயலாளர் முத்துமாணிக்கம் முதல் கொண்டு அனைத்து மாவட்ட
இந்த பிரைஸை நமது சண்முகராஜ் அவர்கள், முருகானந்தம் அவர்கள், முத்துசாமி அவர்கள், நம்ம சந்திரசேகர் அவர்கள், மகேஷ் அவர்கள் 5 பேர் அப்படி கொடுங்க. அப்படி 5 பேர் கொடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன்னா கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்க மக்களா.
அண்ணா கப்பல் லைட்டா கீழே இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
நமது விவசாயி தண்டபாணி, நமது ஜெகதீஷ், மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீஷ் மற்றும் போங்க வைஸ் செல்வராஜ், முக்கியம்னா அரசு அறிவும் அரசு கொடுக்காதவங்க அப்படியே எல்லாம் வந்து
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
துணை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ்.
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க.
முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ். கொடி பரிசு பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ் ஜாக்கி கௌதம். துணைத் தலைவர் மனோஜ்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அம்மன் துணை. நான் கொஞ்சம் எல்லாரும் கைதட்டி அம்மன் துணை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ். கொஞ்சம் எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கன்னா. இரண்டாம் பரிசு குடலுருவி மாரியம்மன் துணை. பொங்காளியம்மன் துணை KVP groups. முதல் பரிசு பொங்காளியம்மன் துணை KVP groups.
Okay okay.
பங்கு பாலு.
குதிரை வண்டி எல்கை பந்தயத்தில் கலந்து கொண்ட அனைத்து குதிரை உரிமையாளர்களுக்கும் குதிரை வண்டி ஜாக்கிகளுக்கும் Kovai Siren groups VSC brothers சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இருங்க இருங்க இருங்க. ஆ ஓகேண்ணா.